நிறைய பெரிய Cinematographer இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அண்ணன். ஏன்னா முதல் நாள் வந்து ஒரு விஷயத்த வந்து லாக் பண்ணவே மாட்டார். அவர் மைண்டில் வேற ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். நான் நாளைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னும் போது சொல்கிறேன்டா சொல்கிறேன்டான்னு. காலையில் ஸ்பாட்டுக்கு வந்தோன்னே தான் அது ஒரு டிசைன் நடக்கும். அந்த டிசைனை வந்து இமிடியட்டாக அடாப்ட் பண்ணி ஒரு ஷார்ட்டை விக்ரம் சாரை வச்சு மாலை மேம் எல்லாரையுமே வச்சு ஒரு ஷார்ட் எடுக்கிறதுனா அது வந்து அவ்வளோ ஈஸியான கிடையாது, ரொம்ப டஃப். ஒவ்வொரு நாளும் திடீர்னு திட்டு வாங்குவோம்.
ஒரு ஒரு காலகட்டத்திற்கும் இது கற்காலம் தொடங்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பயணிக்கும் கதை.
அனைவருக்கும் நன்றி. வந்திருக்க பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இங்கே வந்தாலே அஸ்கி பாய் வாய்ஸ் தான் வருது. அனைவருக்கும் நன்றி. குண்டு ஆடியோ லான்ச்சில் இதே ஸ்டேஜ் தான். அப்போ ஒரு மூணு பேருக்கு முக்கியமாக நன்றி சொல்லியிருந்தேன், மூணு அண்ணனுங்க. மறுபடியும் அதே மூணு அண்ணன்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறது வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா I complete a small circle அப்படின்னு நினைக்கிறேன். சினிமாவை லவ் பண்ணி வந்த எனக்கு தங்கலான் வந்து it's a ஒரு நல்ல கம்ப்ளீட்டு. இதுக்கப்புறம் தான் நான் என்னோடய ஜேர்னி வந்து சினிமாட்டோகிராஃபராக வேறு வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதில் மூணு பேர் என்னோட கூட பிறந்த அண்ணன் டோஜோ, அவர் தான் எனக்கு ஃபோட்டோ விஷுவல் மீடியமில் ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபி ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து ஒரு கேமரா ஒரு கண் இப்படி பார்க்குது அப்படின்றத வச்சு எனக்கு ஒரு கேமரானா இதுதான் அப்படின்றத வந்து எங்கள் அண்ணன் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபிலேருந்து சினிமாட்டோகிராஃபின்னு ஒரு ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு இருக்குது, அதுக்குள்ளே அழைச்சிட்டு போனது வந்து முரளி அண்ணா. முரளி அண்ணா இல்லைன்னா நான் அந்த ஸ்டேஜில் இப்போ இல்லை. அந்த முரளி முரளி அண்ணாவுக்கு எனக்கு என்னோட நன்றிகள். சினிமாட்டோகிராஃபி உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ற வாய்ப்பை வந்து அடுத்தடுத்து குண்டுலேருந்து, நட்சத்திரம் நகர்லேருந்து, இப்போ தங்கலான்லேருந்து எனக்கு கொடுத்த ரஞ்சித் அண்ணா, ரஞ்சித் அண்ணாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த மூணு பேருக்கு எப்பொழுதுமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, ஆனால் என்னோடய ஹார்ட்டில் எப்பொழுதுமே அவங்க இருப்பாங்க. Special thanks to Vikram sir, Malavika ma'am, Parvathi ma'am, Daniel. இந்த நாலு பேரும் இந்த ஒன் வீக்காக அடித்த டூர் வந்து வேறு லெவலில் ஒரு ப்ரமோஷனு, வெரி குட். அந்த sir more than a week sir. ஆமாம், யா சார், அது it was tremendous. அவங்களோட எஃபர்ட் பார்த்தா நேற்று குண்டூரில் பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, நான் இன்னைக்கு வைசாக்ல இருக்காரு. Amazing work sir. ஏன்னா நேற்று நான் ஒரு ஷூட்டில் இருந்தேன், அப்போ ரெயின் ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது சடனாக எனக்கு ஞாபகம் வந்தது, கும்பகோணம் மென்ஸ் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு விக்ரம் சாரை பார்த்தது வந்து அந்த ஹாஸ்டலில் நடந்த ரெயின் ஃபைட்டு. அந்த ரெயின் எப்படி அந்த ரெ சேது சார், நான் சிக்ஸ் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன் சார். அப்போது அங்கே வந்து ம ரெயின் எப்படி கிரியேட் பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்கூல் பையன் பார்த்தது வந்து அப்படியே பைப்லாம் வச்சு அடித்தா ஒரு ஆர்டிஃபிஷியல் ரெயினை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சார் அதுக்குள்ளே அவரோட காம்படிட்டர் ஒருத்தர் போட்டு பொழப்பாங்க ஒரு ஃபைட்டு, ஃபஸ்ட்டு ஃபைட்டு இதில் அந்த ஷூட்டிங் பார்த்து நேற்று நான் ஒரு ஷூட்டில் வந்து மழை எடுக்கும் போது அது பயங்கரமாக கம்ப்ளீட் ஆனிச்சு. அதுக்கு முக்கியமான நன்றி ரஞ்சித் அண்ணாவுக்கு தான். ஏன்னா விக்ரம் சார் மாதிரியான ஒரு இங்கே ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லாருமே வந்து லெஜண்ட் தான். நாங்கள் தான், நான் தான் இருக்கிறதுலே ஒரு ரெண்டு ரெண்டாவது படம் மூணாவது படம் பண்ணுற ஒரு டெக்னீஷியன். அவர் ஐம்பதாவது ஆர்ட் ஆர்ட் டைரக்டர் வந்து ஐம்பதாவது படம் பண்ணுறாரு. செல்வா ப்ரோ இருபத்தஞ்சாவது படம். ஜி பிரகாஷ் சார் சொல்லவே தேவையில்ல. இருக்கிறதுலே ஜூனியர் நான் தான். என்னை யாருமே ரேக் பண்ணவே இல்லை. இந்த சீனியர்ஸ்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். என்னோட டீம் நிறைய இடத்துல நான் எப்பொழுதுமே மிஸ் பண்ணிடுறேன். சினிமாட்டோகிராஃபி டீமில் வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க. என்னோட ஃபோக்கஸ் புல்லர்ஸ் பாண்டியன், புஷ்பா இந்த படத்துக்கு ரொம்ப, ஏன்னா என்னதான் ராபின், திலக், ராகுல் வந்து கஷ்டப்பட்டு ஷா அகமத் சார் ஜிம்மியில் ஷார்ட் எடுத்தாலும் ஃபோக்கஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபஸ்ட் டேக்கே ஓகே ஆகிடும் அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. ராபின்க்கு விக்ரம் சார் எப்பொழுதுமே சொல்லிருப்பாங்க ராபின்னு, ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஆப்ரேட்டர் ராபின். அதே மாதிரி கிம்பிளில் வந்து திலக் வந்து ஒரு முக்கியமான ஒர்க் பண்ணியிருந்தான். இப்போது ராகுல் வந்து ஒரு ஷெட்யூல் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாரு, அவங்களுக்கு நன்றி. என்னோட சினிமாட்டோகிராஃபி டீம் விஜய், லோகேஷ், பிரகாஷ், ராம், கார்த்தி, ஜெகதீஷ் எல்லாம். ஏன்னா ரொம்ப சின்ன டீம் எங்கள் டீம் எல்லாருமே சின்ன பசங்க. அவர் சொன்ன மாதிரி ஒரு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணவங்களாம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக ஒர்க் பண்ணதுக்கான காரணம் ரஞ்சித் அண்ணனும் முரளி அண்ணனும் பேசும்போது நான் கூடவே நிற்பேன், என்ன பேசுவாங்கன்னு பார்ப்பேன், எப்படி ஒரு ஷார்ட்டை டிசைன் பண்ணுறாங்கன்றது பார்ப்பேன். அந்த லேர்னிங் தான் என்னை வந்து இந்த படம், ஏன்னா நிறைய பெரிய Cinematographer இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அண்ணன் ஏன்னா முதல் நாள் வந்து ஒரு விஷயத்த வந்து லாக் பண்ணவே மாட்டார். அவர் மைண்டில் வேற ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். நான் நாளைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னும் போது சொல்கிறேன்டா சொல்கிறேன்டான்னு. காலையில் ஸ்பாட்டுக்கு வந்தோன்னே தான் அது ஒரு டிசைன் நடக்கும். அந்த டிசைனை வந்து இமிடியட்டாக அடாப்ட் பண்ணி ஒரு ஷார்ட்டை விக்ரம் சாரை வச்சு மாலை மேம் எல்லாரையுமே வச்சு ஒரு ஷார்ட் எடுக்கிறதுனா அது வந்து அவ்வளோ ஈஸியான கிடையாது, ரொம்ப டஃப்பு. ஒவ்வொரு நாளும் திடீர்னு திட்டு வாங்குவோம், திடீர்னு சூப்பரா அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் சொல்லுவார். சில டைம் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் சொல்லுவார். சில டைம் சரியாக வரலன்னா ஏன்டா அப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மூட் அவுட் ஆகிடுவார். அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல அவுட்புட் கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நம்புகிறேன். சீக்கிரமாக வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றிகள். இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, அடுத்தடுத்த ஸ்டேஜில் சொல்கிறேன். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கலான் திரைப்படத்தில் கலை இயக்குநராக பணியாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த எனது சகோதரர் ப ரஞ்சித் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் அன்பு முத்தங்களும். அஹ், அப்புறம் ஜே என் விக்ரம் சார். ஒரு ஒரு காலகட்டத்திற்கும் இது கற்காலம் தொடங்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பயணிக்கும் கதை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அழைத்து சென்றிருக்கும் எங்கள் ஜே என் விக்ரம் சார் அவர்களுக்கு எங்களது பெரிய நன்றி. Parvathi ma'am, Malavika ma'am, Daniel sir அனைவருக்கும் நன்றி. எங்கள் இசை அசுரன் கிங்ஸ்டன் ஜிவி பிரகாஷ் சார் அவர்களுக்கும் எனது சகோதரர் Kishore brother, Selva brother, costume designers Anitha பாப்பா, ஏகாம்பரம் மற்றும் அனைவருக்கும் நன்றி. எனது சுடுகிற நிறுவனத்தில் எனது மூன்றாவது திரைப்படம். தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு தரும் சுடுகிற நிறுவனத்திற்கும் எனது நீலம் நிறுவனத்திற்கும் நன்றி. சுடுகிற நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும், நீலம் நிறுவனத்தின் Sanjay brother, Siva brother, Kamarajar brother மற்றும் சிவ சிவா அவர் டீம் அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக எனது உதவியாளர்கள் திராவிட், சிவா, சுகன்மாயா, ராஜி, சசி, அர்ஜுன், அலெக்ஸ், பிரபா, தீபா, நசீர் அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு உறுதுணையாக இருந்த carpenter team, moulders team, painters அனைவருக்கும் எனது நன்றி. நன்றி சார்.